மகனே வர வர ரொம்ப சேட்டை பண்ற, அப்பா சொல்ற பேச்சை கேட்க மாட்டேங்கிற, என்ன பிரச்சனை உனக்கு? நான் சொல்ற இடத்துக்கு பேசாம வா.
வர முடியாது. எப்பா பாரு நீ சொல்ற இடத்துக்கே போக முடியுமாப்பா?
ஏன் ஸ்கூல்ல உனக்கு என்ன சொல்லி கொடுத்தாங்க? தந்தை சொல் மிக்க.
மந்திரம் இல்லைன்னு சொன்னாங்க.
அப்ப நான் சொன்ன மந்திரம் கரெக்டா இருக்குமா இல்லையா?
கண்டிப்பா இருக்காது. பா 5 வயசு வரையும் கேட்கலாம்ப்பா, 50 வயசு வரையும் என்னைய கேட்க சொல்ற?
இருக்காதா? பா உனக்கு சில விஷயங்கள்லாம் வந்து பட்டு தெரிஞ்சிரும்னு ஆசைப்படுற.
என்னப்பா நீ? இங்க பாருங்க, பாருப்பா பாருப்பா, அவரை பாருப்பா, பா அவரே வராருப்பா நம்ம ஊருக்கு.
அப்பா சொல்றேன்பா மகனே, பக்கம் பா இங்க மகனே வா.
வர முடியாதுப்பா.
இவரை காசு இருந்தா எல்லாத்தையும் வாங்கலாம், அப்பா வாங்க முடியுமா?
முடியும் இப்ப பாருங்க.
ஐயோ ரொம்ப அடம் பிடிக்கிறானே. மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி, அன்புமணி ஆகிய நான்.
அதுதான் மாறிக்கிட்டே இருக்காரா?
ஓகே, பாமக நம்ம நேற்று கூட சொல்லியிருந்தோம் அதிமுக கூட்டணி கிட்டத்தட்ட ஃபைனல் ஆயிருச்சு அப்படின்னு. ஆனா என்னன்னா அவங்க லெப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல வந்து திரும்பி இருக்காங்க நேற்று இரவு.
ம்.
வடிவேலுங்கிற அந்த நபரை வச்சு நாங்க வந்து BJP கூட்டணிக்கு போக போறவங்களை டிக்ளேர் பண்ணிட்டு இன்னைக்கு காலையில கை நினைச்சிட்டாங்க. கை நினைச்சிட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? சம்பந்தம் முடிஞ்சிருச்சுங்கிறது அர்த்தம்.
ஆமா, தைலாபுரத்துல விருந்தெல்லாம் கொடுத்துட்டாரு ராமதாஸ்.
ஆமா, என்ன வந்து நடந்திருக்குன்னா அதிமுகல 7+1 7 வந்து மக்களவை, ஒரு வந்து மாநிலங்களவைக்கும் ஓகே சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ம்.
இந்த பக்கம் என்ன நடந்திருக்குன்னா, சில தினங்களுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான ஒரு VIP திருமணத்துல அன்புமணி ராமதாஸ், அண்ணாமலை இவங்கெல்லாம் வந்து கலந்துருக்காங்க.
ம்.
அது கலந்துக்கிட்டப்ப அந்த ஒரு மூத்த பத்திரிகையாளர்னு அவரை சொல்லுவாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காரு, எதுக்கு நீங்க வந்து திராவிட கட்சிகளுக்கு பின்னாடியே போய்கிட்டு இருக்கீங்க, நீங்க ரெண்டு பேரும் மாற்றத்தை விரும்புறீங்க, அப்ப நீங்க சேர்ந்து ஒரு ஃபார்ம் பண்ணலாம்ல, நீங்க வந்து ஒரு புதிய சக்தியா இருக்கீங்க இளைஞர்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிரெயின் வாஷ் பண்ணியிருக்காரு. அதனாலதான் வந்து அன்புமணி அவங்க அப்பாட்ட போய் அப்பா நம்ம அங்க போகலாம், அப்பா அங்க போகலாம்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சிக்கிட்டே இருந்தது. ஆனா அப்பா என்ன சொல்லியிருந்தாருன்னா, சட்டமன்ற தேர்தலில் நம்ம சேர்ந்து தான் வந்து போட்டிட்டோம், சில தொகுதிகள் நமக்கு கிடைச்சிருக்கு, அதெல்லாம் தாண்டி சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி நம்ம வச்ச கோரிக்கை இல்லாம எடப்பாடி பழனிசாமி ஏத்துக்கிட்டாரு, அந்த 10.5% இடஒதுக்கீடுலாம் வந்து கொடுத்தாரு.
ஆமா.
அதனால அங்க போலாம்பா, இப்போதைக்கு 2026 நம்ம ஃபார்ம் பண்ணிடலாம், அடம் பிடிக்காதன்னு சொல்லியிருக்காரு. பட் அன்புமணி கேட்கவே கிடையாது. அது காரணம் என்னன்னா, அவர் மேல 2-3 வழக்கு இருக்கு.
ம்.
அதுக்கு முக்கியமான வழக்கு என்னன்னா, அந்த மெடிக்கல் கல்லூரியில ஒரு வழக்கு இருக்கு அவருக்கு.
ம்.
இன்னொரு டிமாண்ட் வேற வச்சிருக்காரு அந்த மூத்த பத்திரிகையாளர்கள்ட்ட, டீலிங் பேசினவர்கிட்ட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, எனக்கு ஒரு மத்திய அமைச்சர் பதவி வேணும், அதுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுங்க, நான் கன்ஃபார்ம் ஆறேன்னு சொல்லியிருக்காரு.
ம்ஹும்.
ஆனா டெல்லியில பேசினா அந்த பத்திரிகையாளர் இல்ல இல்ல இப்போதைக்கு வந்து அது முடியாதுன்னு இருக்காங்க, நீங்க ஒரு 10 சீட்டு மட்டும் வாங்கிக்கோங்க, பிறகு பேசிக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. அதற்கு பிறகு வந்து ஒரு வந்து ராஜ்யசபா சீட்டுங்கிறத கேட்டிருக்காங்க.
ம்ஹும்.
அதுக்கும் இப்போதைக்கு வாய்ப்பு இல்லைங்க, நீங்க முதல்ல இந்த இடத்துல நில்லுங்க, நம்ம ஜெயிப்போம், அதுக்கப்புறம் பிறகு பேசிக்கலாம். ஏன்னா அடுத்த ஆட்சி அமைக்கப்படுறது நம்ம ஆட்சி தான், உங்க மேல இருக்க வழக்கு எல்லாமே நாங்க ரத்து பண்ணிடுறோம், அதை தாண்டி உங்களுக்கு ஏதாவது வேணும்னா பாத்துக்கலாம்.
ம். அது எப்படி பண்ண முடியும்? தன்னாட்சி அமைப்பா இருப்பாங்க விசாரிக்கிறவங்க.
அது வந்து நேர்மையான ஒரு ஐடியா அப்படின்னா நேர்மையா விசாரிப்பாங்கல்ல.
அதிகாரியை பொறுத்து சில விஷயங்கள் மாறும்லாம் சொல்லுவாங்கல்ல.
மாறும். பட் எல்லாருமே ஸ்ட்ரிக்ட் தான் இடி ஐடிலாம். சரி ஓகே.
ஆமா, அதனால இப்ப என்ன முடிவாயிருக்குன்னா 10 தொகுதி பிளஸ் வந்து செலவையும் பாத்துக்கிறோம்னு சொல்லிருக்காங்களாம் BJP சார்பாக.
ஓ! அது பாக்ஸ், ஸ்வீட் பாக்ஸ் எதுவும் குடுத்தாங்களா? இன்னைக்கு இவர் ஸ்வீட் குடுத்தாரு ராமதாஸ்.
சாப்பாட்டுலயே வச்சாங்களே தைலாபுரத்துல பரிமாறினாங்க.
ஓ! அது
அப்பவே இவங்க வைக்கிற ஸ்வீட்டு, இவங்க வேற ஏதாவது ஸ்வீட்டு பதில் கொடுப்பாங்கல்ல. இப்போ உரம்பரைனா நான் கொடுத்தேன், அவங்க 1 கிலோ ஆப்பிள் வாங்கிட்டு போனா வீட்டுக்கு வந்து எதுவும் வாங்கிட்டு வரலன்னு சொல்லி குத்தி காமிப்பாங்கல்ல.
குடுப்பாங்க.
அதெல்லாம் தேவையா BJP க்கு?
அதனால அதனால வந்து ஏதாவது குடுப்பாங்க அப்படிங்கிறது தான் தெரியுது.
ஆமா.
இன்னொரு பக்கம் வந்து இன்றைக்கு காலையில தைலாபுரத்துல போம்போது அண்ணாமலை வந்து பேசிட்டு இருக்கும்போது சொல்றாரு, ராமதாஸ் வச்சு யார் யாரையோ வச்செல்லாம் படம் எடுக்கிறாங்க.
ம்
உங்க கதையை வச்சு படம் எடுத்தாதான் இளைஞர்கள் வந்து நல்லா இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு.
போதும் போதும், ஜுரம் வந்துட போகுது, வெய்ய காலம் வேறையா இருக்கு.
இல்ல சமீபத்துல வந்து யாரை வச்சு, மோடி வச்சு படம் வந்துச்சு, வாஜ்பாயை வச்சு படம் வந்துச்சு. யார் யாரையோன்னு அவங்கள தான் சொல்றாரு.
இப்ப சாவர்கர் கூட வச்சு படம் வர போதுதான்.
அவங்களாம் யார் யாரோன்னு சொல்றாரு போல அண்ணாமலை. அவங்கெல்லாம் வச்சு வருது நீங்க தான் அப்படிங்கிறாரு போல. சரி ஓகே, அது வந்து நடந்து.
ஆமா, ஆனா இன்னைக்கு காலையில என்னன்னா எல்முருகனும் அண்ணாமலையும் தைலாபுரத்துக்கு போயிட்டாங்க.
ம்.
அதற்கு பிறகும் வந்து என்ன நடந்திருக்குன்னா ரூம்குள்ள கூட்டு போயிட்டாங்க. அதற்கு பிறகு பயந்துட்டாங்களாம்.
ஓ!
அண்ணாமலை தயவு செஞ்சு சொல்றேன், இன்னைக்கு சேலத்துக்கு வரப்போறாப்புல ஜி, என்னை உண்டிலன்னு பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்குள்ள ஒரு 8 to 10 நிமிஷம் ஒரு பேச்சு நடைபெற்றிருக்கு.
ம்.
இந்த 4 பேர் மட்டும் தான் உள்ள போய் சில பேச்சுக்கள்லாம் முடிச்சு அதுக்கு பிறகு தொகுதியில் ஏதோ அவங்க கேட்டது இவங்க கொடுக்கலையா, அதுல ஒரு சின்ன டீலிங் வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தை அங்க நடந்திருக்கு.
ஓஹோ!
அதற்கு பிறகு கை நினைச்சவங்க டக்குன்னு வந்து காரை எடுத்துட்டு சேலத்துக்கு போயிட்டாங்க.
சேலத்துக்கு பறந்து போயிருக்காங்க.
ஆமா, மாம்பழமா மாம்பழம் சேலத்து மாம்பழம் சும்மா சொல்லிடுறாங்க பெரியவங்க.
ஆமா அப்படின்னு வந்து அங்க போய் இறங்கியிருக்காரு. இறங்கி அந்த பொதுக்கூட்ட மேடையில பிரதமர் மோடி வந்து நான் வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப பேச ஆரம்பிச்சாரு. அதுக்கு முன்னாடியே வந்து சரத்குமார், அவங்க கூட்டணியில இருக்கிற எல்லா தலைவர்களும், குஷ்பு, அப்புறம் வந்து ஓபிஎஸ், ஆமா நடிகர்களா இருக்காங்க.
குஷ்பு ஏன் நடிகரா இருக்காங்களே,
ஜி
கடைசியா வந்து சேர்ந்தாரு
அவர் வந்து ஒரு நடிகர் கிடையாது, அவர் ஒரு பிரதமர்.
மோடி. அவர் நடிகர் கிடையாது.
அவரும் வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஓபிஎஸ் வந்திருந்தாரு. அந்த மாதிரி எல்லா கூட்டணி கட்சி தலைவர்களையும் கூப்பிட்டு வச்சு பேசியிருக்காரு. மேடையில பேசும்போது எப்படி பேச போறாரு, ஏன்னா வாரிசு அரசியலை எதிர்க்கிறதும் கஷ்டம், சாதி அரசியலை எதிர்க்கிறதும் கஷ்டம்லாம் எதிர்கட்சிகள் சொல்லிட்டு இருந்தாங்க. டிடிவி எல்லாம் கூப்பிட்டு வச்சுட்டு இடிஏ ரைட்லாம் பண்ணாங்க, எப்படி ஊழலை எதிர்த்து பேச போறாருன்னு.
நாங்க தமிழ்நாட்டுல வாரிசு அரசியலை எதிர்ப்போம், ஆனா அன்புமணி ராமதாஸோட கூட்டணி அமைப்போம், அதுதான் எங்க கொள்கை கோட்பாடு எல்லாம்.
ஆமா ஆமா. ஆனா வந்து இப்ப என்ன சொல்றாருன்னா, பொதுவா மோடி இப்ப எப்பவும் வந்து வாரிசு அரசியலே எதிர்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து தலைவரோட பையன் கட்சியை கண்ட்ரோல் வச்சிருந்தாதான் வாரிசு அரசியல்னு சொல்றாங்க. இப்போ வந்து 5 தலைமுறைகளா காங்கிரஸும் திமுகவும் ஆட்சியில இருக்காங்க, 3-4 தலைமுறைகளா இருக்காங்க, அந்த மாதிரி மாத்திக்கிட்டாங்க. இவர் 2வது தலைமுறை தானே அன்புமணி, அதுல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்
ஓ, அது வந்து டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்லாம் ஆளை பொறுத்து மாறிக்கிட்டே இருக்கும். அது யார் இருக்கா கரெக்டா கண்டுபிடிச்சிட்டாங்களே இவங்க, அப்ப 5 தலைமுறை.
மாறிக்கிட்டே வந்திருக்கு. ஆமா, அதனால வந்து இன்னைக்கு பேசி முடிச்சிட்டாரு வாரிசு அரசியலை பத்தி. ஆனா வந்து காங்கிரஸ் திமுக மட்டும் விமர்சிச்சிருந்தாரு.
இன்னொரு பக்கம் வந்து நேத்தே வந்து ரோட் ஷோலாம் பண்ணியிருந்தார்ல, நீதிமன்றம் வரையும் போய் ஆனந்த் வெங்கடேஷ் நீதிபதி வந்து பர்மிஷன்லாம் கொடுத்து அவர் வந்து அந்த ரோட் ஷோ நடந்தது.
அது என்ன சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா, மக்களோட குறைகளை கேட்பார்கள் அப்படின்னாங்க. மக்கள் நேற்று குறையை கேட்டாரா அவரு?
கேட்கல, கையெல்லாம் வந்து காமிச்சிட்டு இருந்தாரு. ஆனா வந்து மக்களே கொஞ்சம் கம்மியா தான் இருந்தாங்க. அதனால வந்து இப்போ புது மெத்தட் கண்டுபிடிச்சிருக்காங்க. அவர் கார் மூவ் ஆக மூவ் ஆக சைட்ல ஓடி வந்துகிட்டே இருக்காங்க அந்த கூட்டத்தை காட்டுறதுக்காக.
கூட்டத்தை காமிக்கிறதுக்காக.
ஸோ வந்து அண்ணாமலை வந்து ஏதோ சைகையெல்லாம் காட்டிட்டு இருந்தாங்க. என்னப்பா கூட்டமே இல்லைன்னு கேட்டாரான்னு தெரியல. அவர் ஏதோ சைகை காமிக்க ஓடினாங்க தெரிச்சு எல்லாரும்.
ஏ என்னப்பா மோடிக்கு ஏமாத்த முடியாது அவரு. கரெக்டா கேமராமேன் எங்க இருப்பாரு கரெக்டா இருப்பாங்க அவ்வளவு கூட்டத்திலயுமே.
கேமராமேனை பார்ப்பாரு, கூட்டத்தை பார்க்க மாட்டாரு.
லாஜிக்.
அதனால வந்து என்ன ஆயிருச்சு, ரோட் ஷோ வந்து முடிச்சிருக்காரு. முடிச்சுட்டு நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம் அந்த மாதிரி இவங்க அந்த கோவை குண்டு வெடிப்புல உயிரிழந்தவங்களுக்கெல்லாம் அஞ்சலி செலுத்தினாரு. அதை வச்சு அமைச்சர் மனோ தங்கராஜ் வந்து ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. நீங்க இந்த மாதிரி கோவை குண்டு வெடிப்புல உயிரிழந்தவங்களுக்கு அஞ்சலி செலுத்துறீங்க, குஜராத் கலவரத்துல உயிரிழந்தவங்களுக்கு ஏன் அஞ்சலி செலுத்தல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல உயிரிழந்தவங்களுக்கு ஏன் அஞ்சலி செலுத்தல, குறிப்பா மணிப்பூர்ல இவ்வளவு பெரிய வன்முறையில பல பல நூறு பேர் உயிரிழந்திருக்காங்க, அவங்களுக்கு ஏன் அஞ்சலி செலுத்தல அப்படிங்கிற கேள்வி எல்லாம் பிரதமருக்கு வச்சிருக்காரு.
ஒக்கி புயல்ல தமிழ்நாடு நிறைய பேர் இறந்தாங்க, அவங்களுக்கே அஞ்சலி செலுத்துறாங்களா அந்த கேள்விலாம் எழுப்பியிருக்காங்க.
கேள்வியெல்லாம் எழுப்பியிருக்காரு. ம்.
ஓகே, ஆனா வந்து நேத்து கோவையில தங்கியிருக்காரு. இன்னைக்கு காலையில கேரளா போயிட்டு திருப்பி வந்து சேலத்துக்கு வந்தாரு.
ம்.
சேலத்துல மோடி வர்றதுக்கு முன்னாடி முன்னாள் முதலமைச்சர் ஓபிஎஸ் வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் வந்து ஒரு சிங்கம் தங்கம் அப்படின்னு வந்து சொன்னாரு.
ம். தங்கம் போதும் போதும் மைக்க பிடிங்கிட்டாங்களா?
அதுக்கு நேத்து என்ன பண்ணியிருந்தாருன்னா, பழனி போய் மோடி பேர்ல ஒரு தங்க தேர் இழுக்கிறதுக்காக அர்ச்சனை எல்லாம் பண்ணிக்கிட்டு மோடி நல்லா இருக்கணும் எல்லாம் பண்ணிட்டு தான் வந்தாரு இங்க.
ம். பழனிக்கே பால் காவடி எடுத்தாலுங்கிற மாதிரிதான் அவர் நிலைமை இருக்கு.
ஆமா, ஆனா இன்னைக்கு வந்து பேசிக்கிட்டு இருக்கிறப்பவே கரெக்டா மோடி வர்றதுனால போதும் போதும் உட்காருங்கன்னு ஒண்ணு நன்றி வணக்கம் ஐயான்னு போய் உட்காந்துட்டாப்புல. ஒரு முன்னாள் முதலமைச்சருக்கு நடக்கிற நிலைமையாது.
அவர் நிலைமைய பாருங்க. 3 முறை முன்னாள் முதல்வர், அதோ இவராவது 2 முறை தான் பிரதமர், மோடியாவது இவர் 3 முறை முன்னாள் முதல்வருக்கு மைக்க பிடிங்கிட்டு உட்காருங்கன்ட்டாங்க.
ஏன்னா அவர் 3 தொகுதி கேக்குறாராம் ஓபிஎஸ் அவங்க கிட்ட.
ம்.
இப்ப என்னன்னா தாமரை சின்னத்துல நிக்கணும் போல தெரியுது ஓபிஆர்.
ம். ம்.
ஏன்னா ரெட்டலை வந்து கேட்டுட்டு இருந்தாங்க. நேற்று திரும்பவும் வந்து நீதிமன்றத்துல கொட்டு வாங்கிட்டு போயிருக்காரு ஓபிஎஸ்.
ம். ம்.
ஆனா கூட கொட்டு வாங்கினதெல்லாம் இல்லாம நேற்று போய் வந்து பழனிக்கு போய் வந்து தேர் எடுத்திருக்காரு.
இல்ல அதுக்குதான் போச்சே. திரும்பியும் சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இடைக்கால தடை விதிச்சிருந்தாங்க சின்னம் கொடியெல்லாம் பயன்படுத்துறதுக்கு. இப்போ நிரந்தரமா தடை விதிச்சிட்டாங்க. அந்த வழக்கையே முடிச்சு வச்சுட்டாங்க. இனிமே சின்னம் கொடி லெட்டர் பேடு எதுவுமே அதிமுகவோடத ஓபிஎஸ் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிறத சொல்லிட்டாங்க. சரி இப்படி வந்துருச்சே தீர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு தேர் இழுத்தாரு போல.
தேர் எடுத்திருக்காரு.
ம்.
கடைசியில மோடி முன்னாடி பர்ஃபார்ம் பண்ண முடியலையே, அதெல்லாம் மோடி இருந்தவங்க தான் சொல்ல நினைச்சிருப்பாரு அவரு.
ம். புரியாதே.
உங்களுக்காக தங்க தேர்லாம் அழுத்தேன்ட்டு என்னப்பா அவருக்கு புரியலங்கிற, அதெல்லாம் உணர்வு ரீதியா புரிஞ்சுப்பாருப்பா மோடி.
ஓ புரிஞ்சுப்பாரு.
ஒருத்தரை பார்த்தாலே கணிப்பாராம்ல அவரு, யாரு எப்படிங்கிறத அவரு பிரதமர் மோடி.
அப்படிதான் கணிச்சிருக்காரு போல. இவர் தான் சரியா இருப்பாரு அன்புமணி ராமதாஸ்.
எப்படி எடப்பாடி பழனிசாமி கணிச்சிருக்காரு பாரு. என்டி அலையன்ஸ் டெல்லியில் நடந்தப்ப கூடியதான் இருந்தாப்புல, ரைட் ஹேண்ட் பக்கத்துல உட்கார வச்சிருந்தாரு.
ஆமா.
என்னன்னா எடப்பாடி பழனிசாமி இது வரைக்கும் பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்காங்க டெல்லியில இருந்து.
ம்.
உள்துறை அமைச்சர் அமித்ஷாவே பல முறை ட்ரை பண்ணியிருக்காரு, பட் போன் எடுக்கவே கிடையாது. அதெல்லாம் தாண்டி தமிழ்நாட்டுல மிக முக்கியமான ஒரு ஆன்மீகவாதி, அவரை வச்சு மூவ் பண்ணியிருக்காங்க.
ம்.
அவரும் வந்து முடியவே முடியாதுங்கிற மாதிரி அவர்கிட்டையும் சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
ஓ.
ஆனா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த ஆன்மீகவாதி வந்து நீங்க ஒரு BJP நிக்கிற இடத்துல எல்லாமே நீங்க டம்மி கேண்டிடேட்டை போடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காராம். அது இதுக்கு எடப்பாடி பழனிசாமி என்ன திருப்பி கேட்டிருக்காராம், நான் டம்மி கேண்டிடேட்டை நான் போடுறேன், ஆனா திமுக ஈஸியா ஜெயிச்சுட்டு போயிருமே அப்படின்ட்டு இருக்காரு அவரு. இதை யோசிக்கலையே.
நீங்க போடுற, அவர் என்ன சொல்லியிருக்காரு, நீங்க போடுற எல்லா கேண்டிடேட்டுமே டம்மியா தானே இருக்கும் அப்படின்னு BJP பார்த்து அவர் கேட்டிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, நான் என் வேலையை பாக்குறேன், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்ட்டு இருக்காங்க.
ம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, தமிழிசை சவுந்தரராஜன் மாற்றப்பட்டிருக்காங்கல்ல, மாற்றப்பட்டிருக்காங்கன்னா அரசியல்வாதியா அவங்க மாறி இருக்காங்க.
ம். ஆளுநரா இருந்து அரசியல்வாதியா மாறி இருக்காங்க. ம்.
இப்ப தமிழிசை இருந்த இடத்துக்கு யார் வர போறாருன்னா, ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநர் சிபி ராதாகிருஷ்ணனுக்கு கூடுதல் பொறுப்பாக தெலுங்கானாவோ பாண்டிச்சேரி இப்ப கிடைச்சிருக்கு.
3 மாநிலமா?
இப்ப நம்ம ரெண்டு மாநிலத்துக்கே ரெண்டு மாநிலம் ரெண்டு மாநிலம்ன்றத இப்ப மூன்று மாநிலத்துக்கும் வந்து ஒருத்தர் ஆளுநரா இருக்காரு.
ஒருத்தர் வந்திருக்காரு, அதுவும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர் வந்திருக்காரு.
அப்பதான் நம்ம கரெக்டா தமிழ்நாடு அரசியல் என்னங்கிறத எடுத்து பேச முடியும், ஏதாவது சுட சுட வச்சுக்க முடியும்ல ஹாட் டாபிக்கா.
ஓகே. ம்.
எதனால தமிழிசையை மாற்றப்பட்டிருக்காங்கன்னா, அவங்க தமிழ்நாட்டுல போயிட்டு போறாங்க, எல்லாருக்குமே தெரியுது. ஒண்ணு தென் சென்னையா இருக்கும், இல்ல வந்து நெல்லையா இருக்கும். நெல்லையில பாசிபிள் இருக்குங்கிறாங்க, ஏன்னா கேஸ்ட் ஓட்டை வந்து பேஸ் பண்ணி இறக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க தமிழிசைய. இன்னொரு பக்கம் என்னன்னா, இன்கேஸ் ADMK ஜெயிச்சு வந்தாங்கன்னா அண்ணாமலை தானே பிரச்சனை ADMK-வுக்கு.
ம்.
திரும்பி தமிழிசையை வந்து மாநில தலைவரா மாத்திட்டோம்னா உங்களுக்கு அண்ணாமலை பிடிக்கல, அண்ணாமலையை நாங்க தூக்கிட்டோம், இப்ப தமிழிசை நாங்க இருக்கோம், இப்ப கூட்டணிக்கு வந்திருக்காங்கிறதுக்கு தான் பல ஸ்கெட்சில் தான் தமிழிசை ராஜினாமா பண்ண வந்திருக்கிறதா அந்த தகவல் வேற வருது.
ம். ஓஹோ, சரி. ஆனா அதிமுக கூட்டணிக்கு வரேன்னு முத நாள் நைட்டு வரையும் பேசிட்டு அடுத்த நாள் நைட்டு டக்குன்னு பாஜகன்னு சொல்லி தவிட்டாங்க பாமக. ஸோ
அது பாமக 2014ல இந்த கூட்டணி எல்லாம் பிறந்தாங்க, அதனால வந்து அவங்களுக்கு ஒண்ணும் இல்லை, நம்மளாம் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு தானேங்கிற மாதிரி தான் டீல் பண்ணிட்டாங்க.
ஆமா, 19லயும் இதுல தான் இருந்தாங்க.
இதுல என்னன்னா எடப்பாடி பழனிசாமி தான் பயங்கர அப்செட்ல இருக்காரு.
ம்.
அதனால நாங்க இருக்கோம் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு தேமுதிக மெம்பர்ஸ்
தேமுதிக நீங்க இருக்கிறது ஒண்ணு, அவரு ஃபீலிங் அப்படி இருந்திருக்கும். ஏன்னா அந்த மாதிரி தான் கட்சியை நடத்திட்டு இருக்காங்க. தேமுதிக வந்து இப்ப என்ன பண்ணிருக்காங்க, அவங்க பிறந்த நாளுக்கு வந்து தையல் பயிற்சி கொடுக்கறதுக்கு டோக்கன் வழங்கியிருக்காங்க இலவசமா 300 பெண்களுக்கு. இது தேர்தல் நடத்தை விதிகளுக்கு மீறி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தேர்தல் அலுவலர் வந்து கண்டுபிடிச்சு புகார் கொடுத்ததுல இப்ப வழக்கு போட்டிருக்காங்க அவங்க மேல, பிரேமலதா விஜயகாந்த் மேல 3 வழக்கு. 3 வழக்கு இருந்தாலும் 4 தொகுதி கிடைக்க போகுது அப்படின்னு தான் பேசிட்டு இருக்காங்க.
அதுல விருதுநகர்ல விஜய் பிரபாகரன் இறங்க போறாராம்.
ஓஹோ, விருதுநகர்ல. சரி,
மாணிக்கம் தாகூரா விஜய பிரபாகரனா?
ஐயோ மாணிக்கம் தாகூருக்கு வந்த சோதனை அது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதனால வந்து இப்ப
ஏ விஜய் பிரபாகரன் பேசினா ஏ ஹே ஓஹோண்ணா, ஏ எப்படி ரசிச்சிருக்க மாணிக்கம் தாகூர் ஒரு பேச்சு நீ சொல்லுவாப்பா இங்க.
ஓஹோ நாளா அப்படின்னு என்டர்டெய்னர் அவரு, அரசியல்வாதியா அப்படின்னு தான் கேக்குறேன். சரி, அதான் வந்துட்டு இவங்க வந்து இப்போ எடப்பாடி தான் யாரு கூட பேசுறேன்னு தெரியாம முழிச்சிட்டு இருக்காரு. ஆனா அவங்க ஆமா ஆமா மாஜாதா, ஆமா மாஜாதா ஆதரவும் போயிடுச்சு.
என்னன்னா தமிமுன் அன்சாரி இருந்தாருப்பா, அதிமுக ஆதரவு கொடுத்துருந்தாரு, அவரும் கிளம்பி நீ காலையில திமுக வந்துட்டாரு.
ஸோ கொஞ்சம் அப்செட்ல தான் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி.
இப்ப வந்து தேமுதிக அப்புறம் வந்து புதிய தமிழகம் உள்ளிட்ட சில கட்சிகள் அதிமுக ஆதரவா இருக்கு. பட் என்னன்னா கான்பிடண்டா தான் இருக்காரு எடப்பாடி பழனிசாமி, நம்ம இறங்குவோன்ட்டு. இது ரொம்ப குஷியா இருக்கிற யாரெல்லாம் திமுக தான். அப்பா எல்லாம் ஓட்டெல்லாம் பிரிச்சிருவாங்க, நம்ம ஈஸியா ஜெயிச்சிடலாம், பணத்தையும் அதிகமா வெளியெடுக்க வேணாம், 40க்கும் 40 நம்ம இந்தியா கூட்டணி நம்ம சார்பா கொடுத்துருவோம்னு சொல்லிட்டு ஸ்டாலின் உற்சாகமா இன்னைக்கு வந்து கூட்டணி வேட்பாளர்லாம் வந்திருக்காங்க இன்னைக்கு அண்ணா அறிவாலயத்துக்கு. எல்லாத்தையும் வந்து வாழ்த்துக்கள்லாம் தெரிவிச்சுக்கிட்டு ஓகே நல்லா பிரச்சாரம் பண்ணுங்க. ஏன்னா வந்து அலைன்ஸ், ஏன்னா அதிமுக கூட பாமக போயிருமேங்கிறதான் திமுக கவலையா இருந்தது.
ம்.
இப்ப அது இல்லைங்கிறது தெரிஞ்சதுனால ரொம்ப ஹாப்பி மூல இருக்காங்கன்னா. இப்ப நாளைக்கு தான் அறிவிக்க போறாங்க திமுக வேட்பாளர்கள்ல எல்லாரும் இப்ப ஹாப்பியா சூப்பர்ப்பா அப்படின்னு இருக்காங்க.
ம். ஆமா. எல்லாரும் ஹாப்பியா இருக்காங்க. இவரு திருமா வேற வந்து பாமக பாஜக கூட போயிட்டா கூட நாங்க ஓபிசி மக்களோட துணை நிற்போம்னு பேசியிருக்காரு. அவர் இவங்களோட அந்த கட்டமைப்பே BJP வந்து என்ன பண்றாங்கன்னா திமுக அடுத்து நாங்க தான் அப்படிங்கிறத அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. திமுக வர்சஸ் BJP, அதிமுகக்கு தமிழ்நாட்டு அரசியல்ல இனிமே இடம் கிடையாதுங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தாங்க. அதுக்குமே அவர் திருமா வந்து பதில் சொல்லியிருக்காரு. தமிழ்நாட்டுல திமுக அதிமுக எப்பவுமே சமூக நீதிங்கிற ஒரு கோட்டுல ஒன்னாதான் நிப்பாங்க, இவங்க ரெண்டு பேர் தான் இங்க பிரதான கட்சிகள்ங்கிறத அவர் திரும்ப சொல்லியிருக்காரு.
ஓகே, இதை வந்து இப்போ நாளைக்கு கிட்டத்தட்ட எல்லாம் ஃபைனல் ஆயிரும்.
ம்.
மூன்றாம் கட்ட வேட்பாளர் பட்டியலையும் BJP வெளியிட்டுருவாங்க. நாளைக்கு திமுக வேட்பாளர் பட்டியலையும் வெளியிடுவோம், காங்கிரஸ் வந்து வெளியிடுவாங்க. ஏன்னா நாளைக்கு இருந்து தான் ஆரம்பிக்குது அந்த வேட்புமனு தாக்கல்.
ம்.
நம்ம நாடாளுமன்ற தேர்தலை பத்தி பேசிட்டு இருக்கோம். தமிழ நடக்க போற இடைத்தேர்தலை மறந்தே போயிட்டோம் பாத்தியா.
ம்.
விளவங்கோடு அங்க வந்து காங்கிரஸ் எம்எல்ஏ விஜயதரணி வந்து எம்எல்ஏ இருந்தா காங்கிரஸ்ல போட்டிட்டு அவங்க ராஜினாமா பண்ணதுனால அந்த தொகுதி இடைத்தேர்தல் வந்து நடக்க போகுது. அங்க விஜயதரணியவே BJP வேட்பாளர் நிப்பாட்டலாம் ஒரு ஐடியா வந்து இருக்கான்.
ம்ஹும்.
ஆனா அந்த பகுதி மக்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பகுதிக்கு சம்பந்தம் இருக்கிற ஒரு கேண்டிடேட்டை நீங்க நிப்பாட்டுங்க, இது கட்சி சார்பிலும் எல்லாருமே வந்து சொல்றாங்களாம்.
ஓ.
ஏன்னா விஜயதரணி சென்னையில தான் இருப்பாங்க மோஸ்ட்லி, தொகுதி பக்கம் அந்த மாதிரி இல்லை. ஆனா 3 முறை வென்றிருக்காங்க.
ஆனா ஒரு சம்பந்தம் இருக்குல்ல, அங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க, காங்கிரஸ் எம்எல்ஏவா.
2011, 2016, 2021 3 முறையும் விஜயதரணி தாங்க எம்எல்ஏவா இருந்திருக்காங்க. அந்த தொகுதி ஒரு வித்தியாசமான தொகுதிங்கிறாங்க வருண்.
ம்.
ஏன்னா 10 முறை காங்கிரஸ் ஜெயிச்சிருக்கு, 5 முறை கம்யூனிஸ்ட் ஜெயிச்சிருக்காங்க. அது ஒரு தேசிய தொகுதியாவே இருக்கு.
ஆமா.
அது காரணம் என்னன்னா பக்கத்துலலாம் கேரளா இருக்கு, கேரளாவுடைய வாசம் அங்க வந்து அடிக்குது. ஏன்னா 70% மக்கள் அங்க மலையாளம் தான் வந்து பேசுறாங்களாம், மலையாளி மக்கள் தான் அங்க இருக்காங்களாம்.
ஓகே. ம்.
இப்ப வந்து விஜயதரணி பேர் வந்து BJP வந்து அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இன்னொரு
ஏன் சுரேஷ் கோபி இறக்கக்கூடாது? வெயிட்டா இருப்பாரு, மலையாளம் பேசுவாரு.
அவர்தான் யார் வந்தாலும் கிளப்பி விட்டுறாங்களே இந்த மக்கள்.
ஆமா. சரி.
ஆமா. இன்னொரு பக்கம் வந்து தர்மராஜ், இவர் வந்து 2016ஆம் ஆண்டு போட்டியிட்டவர்னு சொல்றாங்க.
ம்.
ஜெயசீலன்கிறவர் வந்து அவர் பேரும் அடிபடுது BJP வந்து. காங்கிரஸ் வந்து ஒரு பெரிய பட்டியல அடிபட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா காங்கிரஸ் தான் தொகுதி ஒதுக்கியிருக்கு திமுக.
ஆமா. ம்.
அதனால பினுலால் சிங், பிரியதர்ஷினி, விஜயகுமார், ரமேஷ்குமார், சர்மிளா ஏஞ்சல்னு சொல்லிட்டு ஒரு பெரிய லிஸ்ட், நான் போட்டிடுறேன் நீ போட்டிடுறேன்ட்டு. ஏன்னா உறுதியாக காங்கிரஸ் ஜெயிச்சிரும்னு அங்க நம்புறாங்களாம். ஏன்னா கேரளால வந்து ஃபுல்லா கேரளால என்ன பிரச்சாரம் பண்றாங்களோ அதோடைய அந்த வேவ் இருக்கும் விளவங்கோடுக்கு.
அப்படியா? ஓகே, சரி. ஆனா வந்து கேண்டிடேட் அவங்க தான், சின்ன மட்டும் மாறுதுங்கிற மாதிரி இருக்கு விளவங்கோட்ல.
ஆமா
விஜயதாரணி எதிர்த்து யார் போட்டியிட போறாங்கன்னு பார்க்கணும்.
ஆமா
அந்த ராஜீவ்குமார் வந்து தேர்தல் ஆணையர் இதை அனௌன்ஸ் பண்ணும்போது விளவங்கோடு தமிழ்நாட்டுல திருக்கோவிலரையும் சேர்த்து சொல்லிட்டாரு. அப்புறம் வந்து மாத்திக்கிட்டாரு கொஞ்சம் ஏதோ.
ஆமா கோர்ட்டு தீர்ப்பு மறந்துருப்பாரு அவரு. ஆனா என்னன்னா அந்த சவுத்து பத்தி பேசுறப்ப சரத்குமார் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க.
முக்கியமா ஒரு கம்யூனிட்டி ஓட்டு ஃபுல்லாவே நீங்க BJP பக்கம் இழுத்துட்டு வந்துடணும்.
ம்.
அப்படி இழுத்துட்டு நீங்க வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு அரசாங்க பதவியில ஒரு பெரிய பொறுப்பு கொடுக்கப்படும், குஷ்பு கொடுத்த மாதிரி அப்படின்றாங்க.
ஓ! அது பெரிய பொறுப்பா அது?
அதனால ஒரு குஷியில இருக்காரு அவரு. ஆனா சரத்குமார்ட்ட நம்ம கேட்க வேண்டிய ஒரு கேள்வி இருக்கு.
ஓ!
10 வருஷத்துக்கு முன்னாடி விருதுநகர்ல நான் வந்து காமராஜருக்கு மணிமண்டபம் கட்ட போறேன் அப்படின்ட்டு அறிவிச்சாரு. இது வரைக்கும் எய்ம்ஸ்ல எப்படி ஒரு செங்கல் இருக்கு, அதே மாதிரி ஒரு செங்கல் மட்டும் தான் அங்க இருக்கு.
ஒரு செங்கலாவது இருக்கேங்கிற மாரி தான் இருக்கு அவரோட நிலைமை. ஆனா மோடிய காமராஜர் ஆட்சி குடுக்குறாருன்னு சொன்னதுல இருந்தே அங்க அந்த பகுதி மக்கள் வந்து கொஞ்சம் கோவமா இருக்காங்களாம் அவர் மேல. சோ அந்த கம்யூனிட்டி ஓட்ட, ஆனா அவர் எல்லாருக்குமான ஒரு சுப்ரீம் ஹீரோவா இருந்தாரு. அவரை ஏன் ஒரு கம்யூனிட்டிக்குள்ள அடைக்கிறாங்க பாஜக?
அவரே அதுக்குள்ளதானே போய் அடைஞ்சுக்கிறாரு. இதுல என்னன்னா காமராஜரோட ஒப்பிடுறாரு. காமராஜர் விதவிதமா ட்ரெஸ் போட்டுக்கிட்டு இருந்தாரு.
ஆமா.
கடைசி வரைக்கும் ஒரு 2 செட்டு ட்ரெஸ் தான் வச்சு இருந்தாரு அவரு.
வச்சிட்டு இருந்தாரு.
பதவிக்கெல்லாம் ஆசைப்படாத ஒரு நபரு.
ம்.
பிரதமர் போஸ்ட் கிடைச்சு கூட அவர் வேணாம் வேறான்னு சொன்னவரு.
வேணான்னு சொன்னவரு ஏதோ ஒரு விஷயத்த வச்சு கம்பேர் பண்றாரு.
ஆனா இவரு வந்து இவரே சிஎம் ஆக ஆசைப்படுவாரு.
என்ன? இவரே மாமியார் ஆசையெல்லாம் வெளியே சொல்லுவாரு. சரி, ஓகே. இன்னொரு பக்கம் அந்த திமுகவோட முன்னாள் நிர்வாகி ஜாஃபர் சாதிக் அவர் வந்து போதைப்பொருள் தடுப்பு பிரிவு பிடிச்சு வச்சிருந்தாங்க. நேத்தே சொல்லியிருந்தோம், சென்னைக்கு கூட்டிட்டு வந்தாங்கன்னு. சென்னையில ஒரு 10 மணி நேர விசாரணை. அதுல வந்து அவருக்கு நெருக்கமா இருந்த சிலரை வந்து NCB ஆபீஸ்க்கே கூப்பிட்டு அவருக்கு முன்னாடியே வச்சு விசாரணையெல்லாம் நடத்தியிருக்காங்களாம். சில முக்கியமான பேர்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. திரும்ப இப்ப டெல்லிக்கே கூட்டிட்டு போயிருக்காங்க. அடுத்தடுத்த கட்ட விசாரணையில பார்ப்போம்.
ஏன்னா அவர் சொன்னதுல திமுக உடைய மாவட்ட செயலாளர் பேரு ஒண்ணு இருக்குன்னு சொல்றாங்க. ஓகே, விசாரணையில தான் தெரிய வரும் வெளியில.
ஆமா, இன்னொரு பக்கம் விசாரிச்சுக்கிட்டு இருக்கு உச்சநீதிமன்றம் அந்த தேர்தல் பத்திரங்கள் அந்த விவகாரத்தை. இந்த தேர்தல் பத்திரங்கள் வந்து எப்பவும் வந்து அது வாங்கினாங்கன்னா 15 நாளைக்குள்ள அதை பணமா மாத்திரணும் ஒரு அரசியல் கட்சி, இல்லைன்னா அது எக்ஸ்பைரி ஆகி பிரதமர் நிதிக்கு வந்து போயிடும். அதுதான் அதோட ரூலு.
ஓ, அப்பயும் பிரதமர் நிதிக்கு போயிடும்.
பிரதமர் நிதிக்கு தான் போகும். அது வந்து அரசாங்கம் வந்து ஏதாவது செலவு பண்ணுவாங்க அதை வச்சு. இன்னொரு இந்த 2018 அந்த சமயத்துல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, எக்ஸ்பைரி ஆன ஒரு 10 கோடி ரூபா மதிப்பிலான பாண்டை வந்து ஒரு பணமா மாத்திருக்காங்க BJP. இது இப்போ வெளியே தெரிய வந்திருக்கு. 15 நாள்ல அது முடிஞ்சிருச்சு. ஆனா 17வது நாள் வந்து வங்கிக்கு போய் SBIல இருந்து அதை பணமா மாத்துறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த டைம்ல நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி அவங்க நிதியமைச்சகம் வந்து ப்ரெஷர் போட்டிருக்காங்களாம் SBI மேல. அதனால வந்து எக்ஸ்பைரி ஆனது வந்து மறைச்சு 15 நாளைக்குள்ள அதை எடுத்த மாதிரி கணக்கு காட்டி அந்த 10 கோடி ரூபாயை BJP எடுத்திருக்கு அப்படிங்கிறது இப்ப தெரிய வந்திருக்கு. இதை பத்தி அந்த சமயத்திலே வந்து ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அந்த அமைப்பு வந்து அவங்க ஒரு ஆர்டிக்கிளே பண்ணியிருந்தாங்க. ஆனா எந்த கட்சின்னு அவங்க குறிப்பிடல அந்த சமயத்துல. இப்போ அது வெட்ட வெளிச்சமா தெரிய வந்திருக்கு.
சர்வ அதிகாரம் படைச்சவங்களுக்கு இந்த டெட்லைன்லாம் கிடையாது. அவங்க நினைச்சா எப்ப வேணாலும் என்ன வேணாலும் மாத்திக்கலாம்.
ஆமா, அதுவும் வந்து இவங்க சட்டப்படி தான் பண்றோம், அது சட்டம் சட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. இப்ப அந்த சட்டப்படியிலே சட்டத்தை மீறி இருக்காங்க. ஆனா கடைசியில அது சட்ட விரோதம்னு சொல்லிட்டாங்க.
அதுவும் சட்டத்துப்படி தான் பண்ணியிருக்காங்க.
என்னமோ ஒண்ணு கடைசியில வந்து எலக்ட்ரல் பாண்டுங்கிறது வந்து ஒரு சட்ட விரோதம்னு உச்சநீதிமன்றம் சொல்லிட்டாங்க.
ஓகே, இன்னொன்னு என்னன்னா, அந்த அமலாக்கத்துறை இந்த மதுபான கொள்கை வழக்குல அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு 9 முறை சமன் அனுப்பியும் அவர் போகவே கிடையாது.
ம். ம்.
இப்ப இன்னொரு வழக்குலையும் அமலாக்கத்துறை அவருக்கு சம்மன் அனுப்பியிருக்காங்க.
ஓஹோ! ஆ.
தில்லி நீர் வாரிய பண மோசடி வழக்குலையும் அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருக்காங்க. அதுக்கும் அவர் போக மாட்டேங்கிறாங்க. அவரு
ஓகே. அதுக்கும் அடம் பிடிக்கிறாரு.
எப்படியாவது கூட்டிட்டு போகணும்னு நினைக்கிறாங்க.
ஆ.
இன்னொரு பக்கம் வந்து CAA பல மாநிலங்கள்ல நாங்க அமல்படுத்த மாட்டோம்னு இருக்காங்க.
ம்.
இங்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் சொல்லியிருக்காரு. பக்கத்துல வந்து கேரளாவுடைய சிஎம் பினராயி விஜயன் சொல்றாங்க. வெஸ்ட் பெங்கால் வந்து நாங்க நல்லதா கெட்டதான்னு பார்த்துட்டு சொல்றோங்கிறாங்க. BJP ஆளாத மாநிலங்களாவே எதிர்ப்பு தான் கிளம்பிக்கிட்டு இருக்கு. இப்ப BJP சப்போர்ட்ல இருக்கிற ஒரு ஸ்டேட்லயும் எதிர்ப்பு கிளம்பி இருக்கு. அதான் ட்விஸ்ட். பீகார் ஐக்கிய ஜனதா தளத்துடைய சிஎம் நிதிஷ்குமார் அறிவிக்கல.
ம்.
ஆனா நிதிஷ்குமாருக்கு அடுத்து இருக்கிற ஒரு முக்கியமான தலைவர் காலித் அன்வர் அவர் வந்து CAA நாங்க வந்து அமல்படுத்த மாட்டோம் அப்படின்னு வந்து பேசியிருக்காரு.
ம். ஆனா அதுக்கு வாய்ப்பே இல்ல. மாநில அரசால அத பண்ண முடியாதுங்கிறதுனால அவங்க அறிவிக்கிறாங்க போல.
தெரியும், ஏன்னா பீகார்ல 17% இஸ்லாமிய மக்கள் இருக்கிறதுனால நிதிஷ்குமார் தான் பேசி விடு பாத்துக்கலாம், நம்ம தான் கூட்டணியில மகா கூட்டணி இருப்போம், இந்தியா கூட்டணி இருப்போம், இந்தியா கூட்டணி திரும்பி மகா கூட்டணிக்கு போவோம்.
ம். ஆமா. நமக்கு இதெல்லாம் சகஜம்ங்கிற மாரி அவர் சொல்லியிருக்காரு. ஆனா இன்னைக்கு சிஏஏ அந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல வந்துச்சு. அது வந்து ஏப்ரல் 9ஆம் தேதிக்கு தள்ளி வச்சிருக்காங்க. மத்திய அரசுகிட்ட பதிலும் கேட்டிருக்காங்க. இன்னொரு விஷயம், இந்த பீகார் அரசியலை பத்தி பேசும்போது நேத்து சீட் ஷேரிங்கை முடிச்சிருக்காங்க என்டிஏ கூட்டணி. எப்பவும் வந்து ஈக்குவலா தான் போன தேர்தல் நின்னாங்க. நிதிஷ்குமாரோட ஐக்கிய ஜனதா தளமும் BJPயும். இந்த வாட்டி BJP 17 தொகுதி, இவர் 16 தொகுதி, ஒரு தொகுதி குறைஞ்சிருக்கு. 5 தொகுதிகள் வந்து லோக் ஜன்சக்தி ராம்விலாஸ் பஸ்வானோட கட்சி, அவர் பையன் சிராக் பாஸ்வான் வச்சிருக்காரு. அங்கேயும் வாரிசு அரசியல் இருந்தாலும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு 5 தொகுதி, 5 தலைமுறை இல்லை, அதுதான் பிரச்சனை கிடையாது.
அஞ்சு தலைமுறை இருக்காங்களா? அப்ப வாரிசு அரசியல் கிடையாது விடு.
அதனால வந்து கொடுத்தாங்களா? இது கொடுத்ததுனால ஒரு மத்திய அமைச்சர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு. சிராக் பஸ்வானுக்குலாம் 5 சீட்டு கொடுக்குறீங்க, நானும் அங்க பீகார்ல ஒரு கட்சி நடத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஷ்டிரிய லோக் ஜன்சக்தி அப்படின்னு ஒரு கட்சி வச்சிருக்காரு. அந்த கட்சியோட தலைவர் பசுபதி குமார் பராஸ், அவர் வந்து மத்திய அமைச்சரா இருந்தாரு உணவு பதப்படுத்தல் துறையில. அவர் வந்து இன்னைக்கு மத்திய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டாரு. நீங்க என்னை கூப்பிடக்குள்ள இல்ல சீட் ஷேரிங்க்கு, நேற்று பீகார்ல எல்லாத்தையும் முடிச்சிட்டீங்க, எனக்கு ஒரு சீட்டாவது கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு கோச்சுக்கிட்டு அவர் வந்து ராஜினாமா பண்ணிட்டாரு.
என்னப்பா BJP ரோசக்காரங்க இருக்காங்களான்னு? ஏன்னா காங்கிரஸ் அப்படித்தானே கிண்டல் பண்ணுவாங்க.
BJP கூட்டணி தானே, கூட்டணியில உள்ளவங்க தானே. அது சரி, காங்கிரஸ்க்கு வருவோம். காங்கிரஸ் வந்து இன்னைக்கு செயற்குழு கூட்டத்தை கார்கே தலைமையில நடத்திருக்காங்க டெல்லியில. தேர்தல் அறிக்கையை ஃபைனல் பண்றதுக்காக தான் இந்த கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
அஞ்சஞ்சா அறிவிச்சாங்க, பெண்களுக்கு 5, தொழிலாளர்களுக்கு 5, விவசாயிகளுக்கு 5 அப்படின்னு இப்ப ஒட்டுமொத்தமா அறிவிக்க போறாங்க.
ஒட்டு மொத்தமா அறிவிக்கிறதுக்கு
காங்கிரஸ் தரப்பு என்ன சொல்றாங்கன்னா, எங்களுடைய தேர்தல் அறிக்கை வந்து ரியலாவே ஒரு ஹீரோவா இருக்கும், அதற்கு பிறகு மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அலையை ஏற்படுத்தும் அப்படிங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். திமுகவும் அறிக்கை வந்து வெளியிடுறாங்களாம்.
அவங்க
அறிக்கையை வெளியிட்டோடனே அடுத்த நாளே 100% நிறைவேறிச்சுன்றுவாங்க. காசா பணமா?
இப்பவே நிறைவேறிச்சு, நீங்க வேற
அட்லீஸ்ட் அறிவிக்கிட்டு அறிவிச்சு அடுத்த நாள் தான் நிறைவேறணும்னு சொல்லட்டும்.
சொல்லட்டும் பார்ப்போம்.
எடப்பாடி பழனிசாமி பின்னாடி திரும்பி பாக்குறாரு, அப்பாவும் மகனும் சேர்ந்து ஏப்ரல் ஃபூல் அப்படின்னு சொல்றாங்களாம்.
ம். <laughs>
இதே மாதிரிதான் கவுண்டமணி வச்சு போட்டுருவாங்க எடப்பாடி பழனிசாமிய.
ஆ. <laughs> என்னைய
சிரிக்கிறாப்புல கார்த்திக் மாதிரி அன்புமணி ராமதாஸ்.
என்னைய இப்படி மாட்டி விட்டு போயிட்டியேப்பா அப்படின்னு.
செய்தி: தேர்தல் விதிமுறைகள் நடைமுறைக்கு வந்துவிட்டதால் ரூபாய் 50,000க்கு மேல் வெளியே எடுத்துச் செல்ல வேண்டாம்.
நம்ம அக்கவுண்ட்லயே 5000 ரூபாய்க்கு மேல காசு இருக்காது. நமக்கு இந்த நியூஸ் படிக்கணுமா?
தேர்தலுக்கு பின் மேலும் பல முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும்.
பிரதமர், மக்கள் ஆத்தி.
மக்கள் ஐயோ இது வரைக்கும் உடைச்ச பர்னிச்சர் பத்தாதா, இனிமேலும் உடைக்கணுமாங்கிற மாதிரி ரியாக்ஷன் கொடுத்துட்டாங்க வடிவேலு வச்சு.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
இன்னைக்கு விருது யாருக்குன்னா கெஸ் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா நம்ம வாட்ஸ்அப் சேனல்ல தொடர்ந்து போட்டுக்கிட்டு தான் இருக்கோம், இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா. ம்.
இணையறவங்க நிச்சயம் வந்து இணைங்க. ரொம்ப எங்களுக்கே இன்ட்ராக்ட் பண்ணுறது ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு, ஜாலியா இருக்கு.
ஜாலியா இருக்கா?
என்னன்னா பாமகவை நம்பி ஏமாத எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன விருது கொடுக்கலாம்? 4 ஆப்ஷன் கொடுத்துருந்தோம். சாட்சி புட்டாங்க ஏப்ரல் ஃபூல், ஐயா தோர ஐயா தோர,
ஐயா கதவை திறப்பீங்கன்னு பார்த்தா மூடிட்டீங்களே.
என் சோக கதையை கேளு தாய்க்குலமேன்னு போட்டிருந்தோம். இதுல ஏப்ரல் ஃபூல் அப்படிங்கிறது ஒரு
மார்ச்லயே கொடுத்துட்டாங்க மக்கள்.
ஏப்ரல் ஃபூலுங்கிறது வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து கொடுத்துருக்காங்க. பாமக ஏப்ரல் ஃபூல் பண்ணிக்கிறதுனால.
ம்.
சரி, ஓகே, தொடர்ந்து என் கூட வந்து இணைஞ்சிருங்க. மூச்சு தம் கட்டி பேசுறப்போ ஒரு மாதிரி சைடு வாங்குது.
சரி, ஓகே, முடிச்சுக்குவோம். ரொம்ப பேசிட்டோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.